அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. கர்மா அப்படிங்கிற நாலு விதமான கர்மா இருக்கு. சரளக்கணங்களில் போய் பிறந்தால், சிரலக்கணங்களில் போய் பிறந்தால், உபயலக்கணங்களில் போய் பிறந்தால், இதான் கர்மாவை பத்தி கண்டுபிடிக்கிற ஒரு விஷயம். அப்ப கர்மாவை பத்தி கண்டுபிடிச்சு என்ன செய்ய போறோம்னா, அதை வச்சுதான் வந்து என்ன சொன்னான்னா, எந்த இடத்தில் வந்து கர்மா இருக்கிறதோ அதுல இருந்தா வந்து தேர்வுக்கு வந்து வழி பண்ணணும். தேர்வுக்கு வழி வந்து கண்டிப்பா பண்ணணும். அப்ப மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த லக்கணங்களில் யார் பிறந்தாலும் அம்மாவழி உறவுகள் செய்த பாவத்தால் நாம் பிறந்தவர்கள். அம்மாவழி செய்த பாவத்தால் நாம் வந்து பிறந்தவங்க. அப்ப இந்த அம்மாவழி உறவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சந்திரன் வந்து ஜாதகத்தில் நன்றாக இருந்தால், அம்மானா சந்திரன் தானே, அம்மானா சந்திரன். அப்ப அந்த அம்மா அப்படிங்கிற அந்த சந்திரன் ஒரு ஜாதகத்தில் நன்றாக இல்லை என்று சொன்னால் அவன் முன்னேறவே முடியாது, முன்னேறவே முடியாது. சரளக்கணத்தில் போய் பிறந்து விட்டாயா உனக்கு சந்திரன் நல்லா இருக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தனுக்கும் என்ன சொன்னான்னா, மேசத்துக்கு நாலாம் இடமா வருவான் சந்திரன், கடகத்துக்கு சந்திரனே வந்து லக்கணமா வந்துடுவான், துலாத்துக்கு பத்தாம் இடமா வந்துடுவான், மகரத்துக்கு ஏழாம் இடமா வந்துடுவான். இந்த கர்மா எந்த ரூபத்துல வேலை செய்யும்? மேச லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு நாலாம் இடம் என்னைக்கு இருந்தாலும் நிம்மதியை கொடுக்காது, நிம்மதியை கொடுக்காது. சரலக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன், ஏன்னா அம்மாவோட கர்மாவில் நீ பிறந்து விட்டு அந்த அந்த சந்திரன் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் கெட்டு போயிருந்தால், சந்திரன் நமக்கு வந்து பாதகஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருந்தால், பாதகஸ்தான நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால், அவனுக்கு மேசலக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு நாலாம் இடத்துல வந்து இரவு தூங்க போகும் போதுதான் ஒரு ஆறு மணிக்கு ஆபீஸை விட்டு கிளம்பணும், ஆபீஸை விட்டு கிளம்பணும், வீட்டுக்கு போகணும், குளிச்சுட்டு சாப்பிட்டு படுத்தணும், விடிய காலம் ஒரு ஆறு மணிக்கு முழிக்கணும், காலை கடமைகள் எல்லாம் முடிச்சுட்டு வந்தேன்னு சொன்னா வேலைக்கு வந்துடணும். அப்போ அவனுக்கு நிம்மதி வரும். இருபத்தி நாலு மணி நேரமும் ஆண்கள் மேக்சிமம் இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. பொம்பளைகளாக பிறந்து மேச லக்கணத்துல போய் பிறந்தவளை பாருங்க, அவ வேலைக்கு போயிட்டானா தப்பிச்சிட்டான், வேலைக்கு போயிட்டானா தப்பிச்சிட்டான். வேலைக்கு போகலைன்னா அந்த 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 நாலாம் பாவத்துக்குள்ள, ஏன்னா அவளுடைய கர்மா நாலாம் பாவத்துல இருக்கு, அவளுடைய கர்மா நாலாம் பாவத்துல தான் இருக்கு. அவளுடைய கர்மா நாலாம் பாவத்தில் இருக்கிற காரணத்தினால அவள் வந்து நொந்து சீரழிந்து விடுவாள். பெண்ணாக இருந்தாலும் சரிதான், ஆணாக இருந்தாலும் நாலாம் பாவம் அவனுக்கு நிம்மதியை கொடுக்காது. அதற்கு என்ன ஆல்ட்ரேஷன் ஆஃப் வியூகத்தை நாம் பண்ணிக்கொள்ள வேண்டுமோ பண்ணிக்கிடணும். வேற வழியெல்லாம் கிடையாது, வேற வழியெல்லாம் கிடையாது. இது சத்தியமான உண்மை. அப்ப என்ன செய்யணும்? தாய் வழி உறவுகளினால் நமக்கு எந்த வித யோகங்களும் கிடையாது. தாய் வழி உறவுகள்னால் நமக்கு எந்த யோகங்களும் கண்டிப்பாக கிடையாது. அதை நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, அதை நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப என்ன செய்யணும்னா, இந்த நபர்கள் ஒன்னு நாலு ஏழு, அதாவது வந்து ஒன்னு நாலு ஏழு பத்து சரளக்கணங்களில் பிறந்தவர்கள் சந்திர தரிசனம் பண்ணுவது நல்லது. சந்திர தரிசனம் பண்ணணும். தாய் என்று சொல்லக்கூடிய அந்த தாயார் இருக்கின்ற வரை அம்மாவை கனம் பண்ணு, அம்மாவை மனம் குளிரவை. தாய் இறந்து போயிட்டாளா, அவளுடைய போட்டோவை ஒண்ணு பாக்கெட்ல வச்சுக்கோ, உறுதியா வச்சுக்கணும். போட்டோவை வச்சுக்கிட்டு வச்சு தினமும் எடுத்து பார்த்து பார்த்து அந்த தாயை கனம் பண்ணுங்கள். உயிரோடு இருக்கிறாளா போனை பண்ணுங்க. அம்மா என்ன செய்றீங்க, சாப்பிட்டீங்களாம்மா, செலவு காசு வேணுமாம்மா, உங்களுக்கு என்னம்மா வேணும், ஏதாவது வாங்கி தரணுமா, நான் வாங்கிட்டு வரட்டுமா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு நீங்க கேட்க கேட்கத்தான் உங்களுடைய வாழ்க்கை மாறும், இல்லைன்னா மாறாது.
மாறாது. இதே சரலக்கணமாக பிறந்து இரவில் பிறந்து விட்டால் கொடுமை ஜாஸ்தின்ட்டான். ஏன்னா சந்திரனுக்கு எப்ப வலிமை ஜாஸ்தி? இரவில் வலிமை ஜாஸ்தி. இதெல்லாம் உண்மைன்னா பரிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பரிச்சுட்டு பார்த்தேன். ஏன்னா நான் சரலக்கணத்துல போய் பிறந்தேன். பத்தாம் பாவம் சந்திரன் இன்று வரை என்னைக்கு பதினேழு வயதில் எனக்கு வந்து ஆரம்பிச்ச அந்த தொழில் ஸ்தான கர்மா இன்னைக்கு வரைக்கும் ரெஸ்டே இல்லைங்கய்யா, ரெஸ்டே கிடையாது. இத்தனைக்கு நான் பகல்ல பிறந்தாளு, இரவுல பிறந்திருந்தா என்ன நடக்குங்கிறத யோசனை பண்ணி பாருங்க. எங்க அம்மா வழி உறவுகளில் வந்து இன்று வரை நான் நல்லா இருக்கேன். எல்லா எங்க வர்க்கத்தில் என்ன மாதிரி யாரும் வளர்ந்து ஒரு பொசிஷனை நோக்கி போனவங்க யாருமே இல்லை, பிறந்ததில்லை. ஒருத்தர் நாளும் இன்று வரை எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி நல்லா இருக்கியா, எங்க இருக்குன்னு இன்னைக்கு வரை கேட்டதே கிடையாது. அம்மா வழி உறவுகள் கேட்டதே கிடையாது. நல்லது போலதுக்கு என் வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை கொடுப்பாங்க. அந்த நாள்ல போய் வந்து நான் கண்டிப்பா போயிடுவேன். ஏன்னா வந்து என்ன சார், வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை கொடுத்து கொடுத்துட்டாங்க, நம்ம போயிடணும், போயிடுவேன். போன போய் அந்த நேரம் ஒரு சின்ன அளவில் ஆகுறதுனால்தான். மற்றபடி ஒரு நாய் கூட இன்னைக்கு வரைக்கும் மதிக்கலைங்க. காட்டிய பொண்டாட்டியும் இந்த மூணு பிள்ளைகள் உறவுகள், இந்த பேத்திங்கிற இந்த உறவுகள் தான் இருக்கிறதே தவிர தாய் தாயின் கர்மாவில் பிறந்தவனுக்கு இதுதான் விதி. தொழில பாருங்க, நித்தம் பாருங்க, நான் ஏதா என்ன எனக்கு வந்து அந்த அந்த வேலை பத்தாம் பாவம் வந்து தாயின் கர்மா அங்க வந்துருச்சு. மேசலக்கணத்துக்கு நாலாம் தாயா, நாலாம் பாவமே தாயா வந்துருச்சு. துலாலக்கணத்துக்கு பத்தாம் பாவம் வந்து என்ன சார், சந்திரனா வந்துட்டான். அப்ப தொழிலில் வந்து நித்தமும் போராட்டம். ஏன் இன்னைக்கு வீடியோ போல நாளைக்கு போடலாம்ல, ஆஹ் அது எப்படி போட்டுதான் ஆகணும். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நான் வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் வீட்டில் இருப்பேன். ஆறு நாளும் வந்து வேலை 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 தான். எனக்கு அந்த கர்மாவிலிருந்து நான் மண்டை உள்ள வரைக்கும் எனக்கு வந்து விடுதலை கிடைக்காது. எங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் எங்கள் அம்மா வந்து நான் நல்லா பார்த்துக்கிட்டேன். அந்த பார்த்த பார்த்துக்கிறதுனால ஒரு எனக்கு வந்து பாதிப்புகள் இல்லைனாலும் இன்றும் என் செல்போனில் வந்து எங்கள் அம்மா படம் வச்சிருப்பேன், பார்ப்பேன். என்ன கஷ்டம் தான் கடைசியில் என்ன செய்வேன், தாயிட்ட தான் சொல்லுவேன், தாயிட்ட தான் சொல்லுவேன். அப்ப சரளக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு, மேசத்தில் போய் பிறந்தவனுக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய மனையாளும் மனையாள் பிரச்சனை.
அதே சமயத்தில் கடகலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு அவனே பிரச்சனை. இல்ல லக்கணமே அவனே வந்துட்டான்ல, அவனே பிரச்சனை ஆயிடுவான். துலா லக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு தொழில் பிரச்சனை. மகர லக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு பொண்டாட்டி தான் பிரச்சனை, பொண்டாட்டி தான் பிரச்சனை. ஏன்னா ஏழு குடையவன் யார்? சந்திரனா வந்துட்டான். என்ன செய்வீங்க? அப்ப என்ன செய்யணும்? சந்திர தரிசனம் அடிக்கடி பண்ணணும். கடலில் போய் அடிக்கடி குளிக்கணும். கடல்ல போய் எங்கையா குளிக்க அப்படின்னா ஒண்ணுமே வேண்டாம். திங்கக்கிழமை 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 கண்டிப்பாக வந்து கல் உப்பு ரெண்டு கையில் எடுத்து போ ரெண்டு கையில இருந்து தண்ணியில் எடுத்து போட்டு நல்லா கலக்கி உப்பு தண்ணியை குளிங்க. உங்களுடைய டிப்ரெஷன்லாம் குறையும். இதுக்கு தீர்வு இதுதான். அதுக்கு அடுத்து ரிஷபம், சிம்மம், அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா ஆஹ் விருச்சிகம், கும்பம். இவர்களுக்கெல்லாம் என்ன தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் என்று சொன்னால் குலதெய்வ சாபத்தால் பிறந்தவர்கள். ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் பிளஸ் கும்பம், இவர்கள் குலதெய்வ சாபத்தால் பிறந்தவர்கள். குலதெய்வ சாபத்தால் பிறந்தவர்கள். இவர்கள் அடிப்படை காலத்தில் வந்து பிறந்து வீட்டில் இருக்கின்ற யார் ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தாலும் சேர்த்தான், சிம்ம லக்கணத்துல போய் பிறந்தாலும் சேர்த்தான், விருச்சிக லக்கணத்துல போய் பிறந்தாலும் சேர்த்தான், கும்ப லக்கணத்துல போய் பிறந்தாலும் சேர்த்தான். குலதெய்வத்தில் வந்து ஒரு உங்களுடைய பேர்ல ஒரு மணி கட்டிருங்க. மணியை கட்டிடணும். சார் எங்களுக்கு குலதெய்வமே தெரியலன்னா அதுக்கு தலையெழுத்து ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப அந்த மணி அடிக்கப்பட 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 உங்களுடைய கர்மா விலகும், கர்மா விலகும். அப்ப இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னில் ஓ எட்டு பதினொன்னில் போய் பிறந்த இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னாவது அந்த ஸ்திரராசி ஸ்திர லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள் சீக்கிரமா கல்யாணம் இவங்களுக்கு நடக்காது. சீக்கிரமா கல்யாணம் நடக்காது. சீக்கிரமா கல்யாணம் நடந்து விட்டது என்று சொன்னால் அங்க யாரோ ஒருத்தர் வந்து என்ன சொன்னா புத்திர சோகத்தால் பாதிக்கப்படுவார்கள், பாதிக்கப்படுவார்கள். அப்ப நீங்க என்ன செய்யணும்? உங்களுக்கு விடுதலை உங்க குலதெய்வம் தான். பெண்ணாக இருந்தால் நீங்க இருக்கிற வரைக்கும் ஒரு மணி அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் கல்யாணம் முடிகிற வரைக்கும். கல்யாணம் முடிஞ்ச பிறகு வீட்டுக்காரருடைய குலதெய்வத்திற்கு என்ன ஒரு பூஜை மணியை கட்டி வச்சிடணும். பூஜை மணியை கட்டி வச்சிடணும். அப்ப பிறந்த இடத்துலயும் ஒரு பூஜை மணி கட்டிடணும், புகுந்த இடத்துலயும் ஒரு பூஜை மணி கட்டிடணும். வருடத்தில் இரண்டு தடவை அப்பா வீட்டு குலதெய்வத்துக்கும் போய் போகணும், புருஷன் வீட்டு குலதெய்வத்துக்கும் போய் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னா தங்கி நன்றாக நிதானமாக சாப்பிட்டு அங்க இருக்கின்ற அங்க அங்க இருக்கின்ற அந்த குலதெய்வத்தில் இருக்கின்ற ஐயா வீட்டு குலதெய்வத்திலையும் புகுந்த வீட்டு குலதெய்வத்திலையும் இருக்கின்ற அந்த தெய்வத்திற்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்ய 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 கர்மாவில இருந்து தப்பிச்சிருவீங்க. அதற்கடுத்து உங்களுடைய உங்களுக்கு பிறக்கக்கூடிய தல குழந்தை தான் உங்களுக்கு என்ன செய்யும், யோகமானது. அது உங்க மேல பாசமா இருக்கும், நல்ல பாசமா இருக்கும். ஏன்னா கர்மாவுல சம்பந்தப்பட்டவன் தான். இப்ப சரலக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா தாய் வந்து என்ன சொன்னான்னா அந்த பிள்ளை மேல நல்லா பாசமா இருப்பான், பாசமா இருப்பான். ஆனால் பாசம் அதிகமான பாசம் என்ன செய்யும், இம்சையா ஆகும்ல, இம்சையாகும். அதே சமயத்துல ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுல போய் பிறந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து குலதெய்வத்தை வந்து ஆணாக இருந்தால் ஒரு குலதெய்வம் தான், அடிக்கடி போயிருங்க, மணி எடுத்து கட்டிருங்க, உபயம் அப்படின்னு சொல்லிட்டு போய் உங்க அப்பா வேற உங்க அம்மா வேற போட்டு உங்க பேரை போட்டுருங்க. வாட்டைங்க என்ன போட்டுட்டு என்ன சொன்னா போய் அந்த குலதெய்வத்திற்கு எவ்வளவு தூரத்திற்கு உங்களுக்கு தொண்டு செய்ய முடியுமோ தொண்டு செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச வரைக்கும். உங்களுடைய குழந்தை, முதல் குழந்தை இருக்கு இல்லையா, அதுதான் உங்களுடைய கர்மாவை தீர்க்கிறதுக்குண்டான வ- வழி. அடிக்கடி வந்து என்ன சொல்றான்னா உங்களுடைய முதல் குழந்தையை நன்றாக தூக்கி கொஞ்சுங்கள். உங்க முதல் குழந்தை கேட்டதெல்லாம் வாங்கி கொடுங்க. ஏன்னா அதான் உங்களுடைய கர்மாவை சரி பண்ண வந்த முதல் வித்து. அதை சரி அதை அதுக்கு எவ்வளவு சந்தோஷப்படுத்துகிறீர்களோ, அதை எவ்வளவு சந்தோஷப்படுத்துகிறீர்களோ வளர்ந்துகிட்டே வரும். இப்ப எங்க வீட்டுல ஒரு பெண்ணு வந்து கும்பலக்கணம், குலதெய்வத்துடைய சாபம் தான். அப்ப கல்யாணம் லேட்டு, குழந்தை லேட்டு. குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தை வந்து என்ன சொல்றான்னா தாயை விடாது, உம் விடாது, விடாம பிடிச்சிட்டு அந்த சேலையை பிடிச்சிட்டு இழுத்துட்டே போகும். ஏன் அதான் நம்ம அப்படியே ரசிச்சு பார்ப்பேன் நான்லாம். ஏன்னா அந்த ஜோதிடம் படிச்சிருந்த ஏன் இந்த குழந்தை இந்த இது வந்து என்ன சொன்னான்னா செயல்படுகிறது அப்படின்னா விடாது. ஆனா அம்மாவும் அப்பாவும் வேலைக்கு போயிட்டாங்க, கரெக்டா என்ன சொன்னா தாத்தா பாட்டி வீட்டுக்கு வந்துடும். எப்ப வந்து என்ன சொன்னான்னா அந்த குழந்தைக்கு எப்படி தெரியும் என்பது தெரியாது. நமக்கு வந்து எத்தனையோ அனுபவங்கள் பட்டாலும் அதோடைய தாயோடைய அந்த வண்டியில வர்ற சத்தம் எப்படித்தான் கேட்குமோ நினைச்சு ஓடிடும்.
கொஞ்சம் ஓடும். நமக்கே தெரியும் எங்க இல்ல வந்துட்டு. அப்ப எவ்வளவு அந்த பஞ்சபூத சக்தியை வந்து மைண்டுட்டா கொடுத்து வச்சிருக்கான்னு பாருங்க. இதை பரிச்சித்து பாருங்க. இது விளையாட்டுக்கெல்லாம் பேசுறது கிடையாது. எவனா ஒருத்தன் இந்த இந்த வாட்ஸ்அப்ல சொல்லியிருந்தான், it's a good story அப்படின்ட்டான். நாயே ஸ்டோரியாடா, இது அனுபவம்டா, இது அனுபவம், ரசித்து பேசக்கூடிய அனுபவம். எனக்கு புதன்கிழமையும் இந்த ட்ரெஸ் போட்டேன்னா என்னை அறியாமல் வந்து ஒரு ஆன்மீக வழி வரும். அது எப்படி வரும்னு தெரியாது. அப்ப ஸ்டோரின்னு யாரும் சொல்லவே சொல்லாதீங்க, கதை சொல்வதல்ல. அப்ப இந்த ரெண்டு அஞ்சு ரிஷப லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணு. ஏன்னா உனக்கு சூரியனுடைய தோஷம். சூரியன் என்று சொன்னால் குலதெய்வம்னு அர்த்தம். ஏன்னா காலபுருஷனுடைய அஞ்சாம் இடம் என்பது குலதெய்வம். காலபுருஷனுடைய அஞ்சாம் இடம் வந்து குலதெய்வம். அப்ப இவர்களுக்கு அந்த அஞ்சாம் இடம் தோஷமானது. அப்ப இப்ப ஒருத்தர் ஒரு ஒருத்தர் வந்து என்ன ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா அவர்களுக்கு நாலாம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், நாலாம் இடமா வந்துருமா? வீடு வாங்குனதுல பார்த்து வாங்கணும், வீடு வாங்குறதுல பார்த்து வாங்கணும். இல்லைன்னா வீட்டால் திண்டாட்டம், வீட்டால் கடன் வந்துடும். சரி, சிம்ம லக்கணத்திலே பிறந்தாச்சுன்னா லக்கணமே பிரச்சனைக்குரியதாக மாறிவிடக்கூடாது, லக்கணமே பிரச்சனைக்குரியதாக மாறிவிடக்கூடாது. அப்ப லக்கணம் வந்து என்ன சொல்றான்னா சூரிய நமஸ்காரம் பண்ணணும், குலதெய்வத்திற்கு தொண்டு செய்யணும். அதற்கடுத்து கரெக்டா வந்து என்ன சொல்றான்னா விருச்சிக லக்கணம், ஸ்திர லக்கணம் இல்லையா, பத்தாம் பாவம் தொழில் உனக்கு பிரச்சனை இருக்கும், குலதெய்வத்திற்கு போய் கப்பம் கட்டிட்டு வந்துரு. குலதெய்வத்திற்கு கப்பம் கட்ட கட்ட கட்டத்தான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், இல்லைன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்காது. அதற்கடுத்து கும்பலக்கணம், பொண்டாட்டி தான் உனக்கு வந்து பிரச்சனை, பொண்டாட்டி தான் பிரச்சனை. ஏழுக்குடையவனாக யார் வந்துடுறா? அந்த சூரியனே வந்துடுறான், சூரியனே வந்துடுறான். அப்ப இதுக்குள்ள இவங்களுடைய போராட்டங்கள் இருக்கும். ரிஷபத்தில் போய் பிறந்தவனுக்கு மனையாலும் தாயாலும் பிரச்சனை, சிம்மத்தில் போய் பிறந்தவனுக்கு, சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு அவனே பிரச்சனை, விருச்சிகத்தில் போய் பிறந்தவனுக்கு தொழில் பிரச்சனை, கும்பத்தில் போய் பிறந்தவருக்கு மனைவியால் பிரச்சனை. பரிச்சித்து பாருங்கள், கரெக்டா இருக்கும். இதற்கு தீர்வும் சொல்லியாச்சு. குலதெய்வத்தை போய் பிடிச்சுக்க. பெண்ணாக இருந்தால் ஆரம்பத்தில் உன்னுடைய குலதெய்வத்துக்கு மணி எடுத்து வச்சுட்டு, கல்யாணம் முடிஞ்சு போறோம் உன் வீட்டுக்காரருடைய குலதெய்வத்துக்கு மணி எடுத்து வச்சுட்டு, உன்னுடைய வாழ்க்கையுடைய தத்துவம் எல்லாமே அங்கதான் இருக்குது. என்னைக்கு முதல் குழந்தை பிறக்குதோ அந்த கர்மா குறையும். அந்த முதல் குழந்தையை எவ்வளவு தூரத்திற்கு நீங்கள் வந்து நன்றாக அரவணைத்து ஆசாபாசத்தோடு வைத்துக் கொள்கிறீர்களோ அதுல நீங்க பயங்கரமான வெற்றிகள் கண்டிப்பாக அடைந்து விடுவீர்கள். இதுல எந்த வித மாற்று கருத்தும் கண்டிப்பாக கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ரிஷ ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணம் ஸ்திர லக்கணம். என்னுடைய சொந்த அக்கா பையன். அப்ப வந்து என்ன சொல்றேன்னா, வீடு கட்டாதேங்கிறேன். இல்லை பூர்வீகத்துல வீடு கட்டாதப்பா, வேண்டாம்டா, நீ நான் சொல்ற இடத்துல குறிகாட்டுற இடத்துல நீ போய் உட்கார்றா அப்படின்னா ஆஹ் கேட்க மாட்டானுங்க. இந்த உலகத்துல இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் என்னமோ ஜோதிடத்தை மதிக்காம இருக்கு. வீடு கட்டினா கல்யாணம் முடிச்சான். கரெக்டா வந்து என்ன சொல்றான்னா வந்து ரிஷப லக்கணம் ரிஷப லக்கணம் கார்த்திகை நட்சத்திரத்துல குழந்தை பிறந்துச்சு, அடிச்சு தூக்கிடுச்சு, வீட்டை வித்தாச்சு, ஊரை விட்டு காலி பண்ணியாச்சு. ஏன்னா வித்த பிறகு எதுக்கு ஊருக்கு வீட்டை விட்டு காலி பண்ற, நான் தான் முதலே சொன்னேன் அப்படின்னா கேட்க மாட்டாங்க. அதற்கு பிறகு வந்து இப்ப ஒரு வேற ஊர்ல போய் இருந்து இருக்கிறார். அப்ப அந்த ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு அந்த நாலாம் இடம் என்பதை என்ன செய்யணும்? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன் பேருக்கு வீடு இருக்கக்கூடாது. ரிஷபலக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு வந்து தன் பெயரில் வீடு இருக்கக்கூடாது. அவ இருக்கக்கூடாது. அங்க வீட்டுலதான் பிரச்சனை வரும். அப்ப என்ன செய்யணும்னா, பெண்ணாக இருந்தால் புருஷன் பேருக்கு வீடு வாங்க, ஆணாக இருந்தால் பொண்டாட்டி பேருக்கு வீடு வாங்க. இல்லைன்னா உனக்கு அந்த மனையால பிரச்சனை. ஒருத்தனுக்கு என்ன சொன்னா தொழிலால பிரச்சனை, ஒருத்தனுக்கு பொண்டாட்டியால பிரச்சனை. இதற்கு குலதெய்வம் தான் தீர்வு. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, சிவன் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, கண்டிப்பாக இந்த பிரச்சனை தீர்வு. அதுக்கடுத்து உபயலக்கணம் மூணு ஆறு ஒன்பது பன்னிரெண்டு. இவர்கள் தகப்பனாரை ஒழுங்காக கவனிக்காத நபர்கள். மிதுன லக்கணத்துல போய் பிறந்தவனாக இருந்தாலும் சரிதான், கன்னி லக்கணத்துல போய் பிறந்தவனாக இருந்தாலும் சரிதான், தனுசு லக்கணத்துல போய் பிறந்தவனாக இருந்தாலும் சரிதான், மீன லக்கணத்துல போய் பிறந்தவர்களாக இருந்தாலும் இவங்க அப்பா செய்வதை பாவத்தால் பிறந்தவங்க. இவங்க வர்க்கத்துல எவன் வந்து திதி ஒழுங்கா கொடுத்துருக்க மாட்டான், திதி ஒழுங்கா கொடுத்துருக்க மாட்டான். இவர்களுடைய வாழ்க்கையே வந்து என்ன சொல்றான்னா மூணு ஆறு ஒன்பது பனிரெண்டு என்பது அபோக்கிலிய ஸ்தானங்கள். அபோக்கிலிய ஸ்தானங்கள். ஒன்னு நாலு ஏழு பத்து என்பது கேந்திரம், ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு என்பது என்ன சொன்னா பணபரஸ்தானம், மூணு ஆறு ஒன்பது பத மூணு ஆறு ஒன்பது பனிரெண்டு என்பது அபோக்கிலிய ஸ்தானம். இவனுடைய வாழ்க்கையில எல்லாமே பிரச்சனை என்பது இவங்களுக்கு எல்லாமே பிரச்சனையா தான் இருக்கும். அப்ப இதற்கு காரணம் தகப்பனார் சரியான தர்மங்கள் செய்யாத ஒரு இவங்களுக்கு யார் நல்லா இருக்கணும்? குரு நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. இவங்களுக்கு ஒன்பதாம் இடம் யாரு? காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம் என்பது குரு. அந்த குரு ஜாதகத்தில் வந்து கெட்டு போயிருக்க கூடாது. அதே சமயத்துல ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னில் போய் பிறந்தவனுக்கு சூரியன் கெட்டு போயிருக்க கூடாது. ஒன்னு நாலு ஏழு பத்தில் லக்கணங்கள் பிறந்தவனுக்கு சந்திரன் கெட்டு போய். இவங்க மூணு பேர் தான் கர்மாவுக்கு பாத்தியப்பட்டவங்க. சூரியன், சந்திரன், குரு தான், வேற யாரும் கிடையாது. அப்ப இந்த உபயலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே தயவு செய்து தயவு செய்து மாமிசம் சாப்பிடாதீங்க. ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்க.
ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்க. முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுங்க. அப்படி அப்பா இருக்காரு அப்படின்னா அப்பாவை திதி கொடுக்க வேணா, அவர் செய்ய மாட்டார். ஏன்னா ஒண்ணு உனக்கு உனக்கு கர்மாவை உண்டாக்க உண்டாக்க வந்தவர் என்ன செய்வாரு? விட மாட்டார். அப்ப என்ன செய்யணும்னா, கொடுங்கப்பா, தயவு செய்து கொடுங்கப்பா, முன்னோர்களுடைய சாபம்னு சொல்றாங்கப்பா அப்படின்னு கொடுக்க வைக்கணும். அப்படி கொடுக்க வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்பாகும். அப்ப ஒன்னு நாலு ஏழு பத்தில் பிறந்தவன் சந்திரனை பிடித்து கொள்ளுங்கள். ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னில் போய் பிறந்தவன் சூரியனையும் குலதெய்வத்தையும் முதல் குழந்தையையும் பிடித்துக் கொள்ளுங்கள். மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு என்று சொல்லக்கூடிய மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில் போய் பிறந்தவர்கள் அப்பா என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான். அதனாலதான் சொன்னா தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. யார் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்வது எதற்கு சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த மூணு ஆறு ஒன்பது பன்னிரெண்டில் போய் பிறந்தவன் தகப்பனுடைய பேச்சை கேட்டு விட்டான் என்று சொன்னால் அவன் சக்சீடு மேன். ஏன்னா இவனுக்கு அவனுக்கு அவனுக்கு வந்து என்ன டேரிங் டேரிங்னஸ் ஆயிரும் டேரிங்னஸ் ஆயிரும். அப்ப டேரிங்னஸ் ஆயிரும் காலத்தை ஓடா அப்படிமா. அப்ப இவங்க என்ன செய்யணும்னா கண்டிப்பாக ஜீவசமாதி வழிபாடு பண்ணணும். அப்படி இல்லைன்னா தட்சணாமூர்த்தி வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சணாமூர்த்திக்கு வந்து ஒரு மஞ்சள் வஸ்திரத்தை சாத்தி ரெண்டு விளக்கு போட்டு இதற்கான அவருக்கு முன்னாடி எரியிற அந்த விளக்குல எண்ணெய் ஊத்திட்டு வாங்க. மூணு ஆறு ஒன்பது பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய உபயலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குரு பகவானையும் தட்சணாமூர்த்தியையும் ஜீவசமாதியையும் பிடித்தால் வெற்றி. ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னில் போய் பிறந்தவர்கள் குலதெய்வத்தையும் குலதெய்வத்தையும் சூரிய பகவானையும் பிடித்து முதல் குழந்தையை கடைசி வரைக்கும் கைப்பிடிச்சுக்கிடுங்க, கண்டிப்பாக வெற்றி. ஒன்னு நாலு ஏழு பத்தில் ஆஹ் போய் பிறந்தவர்கள் அம்மாவுடைய கர்மாவில் பிறந்த காரணத்தினால சந்திர தரிசனம் கண்டிப்பாக பண்ணுங்கள். அடிக்கடி கடலில் போய் குளியுங்கள். திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் உப்பு போட்டு குளியுங்கள். கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். இன்னும் நிறைய பேசலாம், டைம் வந்து ஆகிப்போச்சு. அதனால வந்து பேசுகின்ற டைம் கிடைக்கும் போது நிறையா வந்து எக்ஸ்ட்ரா அடிஷனலான சில கருத்துக்கள் கிடைக்கும் போது வீடியோ போட்ட மாதிரி தெரியும், ஆனால் தலைப்பு ஒன்றாக இருக்கும், கருத்துக்கள் வந்து நிறையாக இருக்கும். எல்லாரும் தள்ளி விடாம பார்த்துட்டே இருங்க. தள்ளி விடாம பார்த்தீங்கன்னா ஜெயிக்கலாம் என்று கூறி கர்மாக்களை சரி பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயங்கள் வந்து என்ன சொல்றான்னா இதுதான் இதுதான் பிறப்பின் கர்மா. அம்மாவுடைய கர்மா, அப்பாவுடைய கர்மா, அம்மாவுடைய கர்மா, சூரியனுடைய கர்மா. அம்மா அம்மா என்பது ஒண்ணு நாலு ஏழு பத்து, பணவரஸ்தானத்திற்கு வந்து சூரியனும் குலதெய்வம் தான். மூணு ஆறு ஒன்பது பனிரெண்டு என்பது அப்பா குரு பகவான் தான் அதற்கு தீர்வை கொடுப்பார் என்று கூறி, ஏன்னா இவங்க இந்த மிதுன லக்கணத்துல போய் பிறந்தவன், கன்னி லக்கணத்துல போய் பிறந்தவன், அதற்கடுத்து என்ன சொன்னான்னா த தனுசு லக்கணத்துல போய் பிறந்தவன், மீன லக்கணத்துல போய் பிறந்தவன்லாம் குருவை மதிக்க மாட்டான். ஏன்னா கர்மா வந்து வந்து வாங்கணும்ல, கர்மாவை வாங்கணும். எனக்கு தெரிந்த ஒரு நபர் சிம்ம லக்கணம். அப்ப சிம்ம லக்கணத்திற்கு வந்து லக்கணாதிபதியே அவரே வந்து என்ன சொன்னார், நல்ல ஒரு ஆதிபத்தியமுடைய குரு கிடைத்திருந்தும் அதை விட்டுட்டு விட்டுட்டு நம்ம நம்மகிட்ட நல்லா இன்க்ளூடிங்கா இருந்தாரு. இன்க்ளூடிங்கா இருந்து வந்து என்ன சொல்றாருன்னா வந்து காலத்தால் சில அறிவுரைகள் சொன்னேன், இப்படித்தான் இருக்கணும் இப்படித்தான் இருக்கணும்னு சொன்னேன். எல்லா மனிதனுமே குரு என்று சொல்லக்கூடியவர் நன்மைக்குத்தான் சொல்வார்கள் என்று நினைப்பதை விட்டு விட்டு நம்ம விட்டு ஒதுங்கி போயிட்டார். இன்றைக்கு அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு போன் வந்துச்சு, இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. என்னை விட வயசு கம்மியானவர். அப்ப ஏன் இவ அப்பதான் நினைச்சேன், நான் என்னடா வழி நல்லா தானடா காட்டினேன் அப்படின்ட்டு. கேட்க மாட்டேங்காங்க இன்னைக்கு இருக்கிறவங்க. ஜோதிடரை வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து மதிக்க மாட்டேங்காங்க. என்ன காரணம்னா மதிக்காதனால எங்களுக்கு எந்த வித நஷ்டமுமே கிடையாது. எங்களுக்கு கடவுள் வந்து என்ன சொல்றான்னா எங்களுக்கு அந்த வழி தெரியும். அந்த வழியை நாங்கள் வந்து பின்பற்றுறதுனால மரண பயம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். அதே மாதிரி நீங்கள் எல்லாமே குருவை மதியுங்கள், தாய் தகப்பனை மதியுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.